லாலு பிரசாத் யாதவ் அதுக்கு தனியாக இன்னொரு கமிட்டி அமைச்சு என்கொயரி பண்றாங்க. பண்ணி அவரோட ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, உள்ளே இருந்து தான் தீ பிடிச்சிருச்சு, ஏன்னா வெளியே இருக்க பெயிண்ட் கூட பல இடங்கள்ல கருகாம தான் இருக்கு. எனக்கு மூணாவதா ஒரு சந்தேகம் இருக்கு, மூணாவதா ஒரு வேர்ஷன் இருக்குமோ அப்படின்னு. இவங்களே கொளுத்தி விட்டுருப்பாங்களோ யார் ஆளை செட் பண்ணி, கரசேவர்கள் செத்து போயிட்டாங்க அப்படின்னு கலவரம் பண்றதுக்காகவே இவங்களே கொளுத்தி இருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். எதனால அப்படின்னா, bilkis banoவே செத்துட்டான்னு நினைச்சிட்டு விட்டு போயிட்டாங்க.
ரொம்ப நிறைய ப்ளீடிங் ஆனதுனால விட்டு போனதா சொல்றாங்க.
அதான் அவங்க அம்மா செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சது, இந்த அந்த பொண்ணும் செத்துடுச்சுன்னு தெரிஞ்சிச்சு, bilkis bano செத்து போயிட்டான்னு நினைச்சுதான் விட்டுட்டு போயிட்டாங்க. Modi தான் இந்துக்களின் காவலன். எப்படி இந்துக்களின் காவலன்? இஸ்லாமியர்களை வெட்டினா Modi அரெஸ்ட் பண்ண மாட்டாரு அப்படின்ற விஷயத்த தான் மனசுல பதிவு வச்சிருக்காங்க. பிபிசியோட ஆவணப்படம் சொல்றதே என்னன்னா, Modi யின் அரசாங்கம் சொல்லித்தான் மூன்று நாட்கள் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
Modi அவர்கள் வந்து Godhra ரயில் எரிப்பு சம்பவத்தின் மூலமாகத்தான் வந்து பெரிய அளவில் வந்து கவனம் பெற்றார். அதுல வந்து அதுக்கு அவர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்னாங்க. ஒரு பெரிய அளவில் அவருக்கு வந்து பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்துச்சு. இப்படியான ஒரு சம்பவம் இன்னைக்கு வந்து அது ஒரு பொய், அது வந்து உண்மை இல்லை, உண்மை சம்பவத்தை வெளிக்கொண்டு வரும் விதமாக ஒரு படம் வந்திருக்குது. சபர்மதி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்திருக்குது. Modi யே அந்த படத்தை ப்ரொமோட் பண்றார். அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து ஒருத்தருக்கு கேள்விக்கு பதில் அளிக்கும் விதமாக உண்மை வெளியே வந்திருக்கிறது, நீண்ட உண்மை ஒரு பாலம் மறைச்சு வைக்க முடியாது அப்படிலாம் சொல்லியிருக்கிறார். அப்படி என்ன உண்மை வெளியே வந்துருச்சு? Modi மீது அப்படி என்ன பழி விழுந்துருச்சு?
Godhra சம்பவத்தை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி, இந்த படம் வர்றது படத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி முன்னாடி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிபிசி ஒரு ஆவணப்படத்தை தயாரிச்சாங்க. அதை வெளியிடக்கூடாதுன்னு Modi அரசாங்கம் தடை செய்தது. ஏன்னா அது உண்மையான விஷயம் என்னன்றதை சொல்லிட்டாங்க அதுல. ஆனா இந்த படத்துக்கு Modi தடை விதிக்கலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது சங்கி வெர்ஷன் ஆஃப் Godhraன்னு தான் அர்த்தம்.
Modi யை ப்ரமோட் வேற பண்றாரு.
ஆமா, சங்கி வெர்ஷன். ரெண்டு வெர்ஷன் இருக்குல்ல, எப்பவுமே ஒரு கதைக்கு ரெண்டு வெர்ஷன் இருக்கும். என் தரப்பிலிருந்து ஒரு நியாயம், உங்க தரப்பிலிருந்து ஒரு நியாயம்ன்ற மாதிரி நியாயப்படுத்துதல். அப்படி ரெண்டு நியாயம் உலகத்துல இருக்கவே முடியாது, ஒரு நியாயம் தான் இருக்கும், ஒரு உண்மை தான் இருக்கும். Godhra சம்பவம் வந்து பல்வேறு சர்ச்சைகளுக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் குஜராத்ல பாதிக்கப்பட்டாங்க. குஜராத்ல வந்து முதல்ல ஒரு பூகம்பம் வரும்போது தான் பழைய முதலமைச்சரெல்லாம் தூக்கிட்டு இவரை முதலமைச்சராக உள்ள கொண்டு வந்து அதோட சேர்த்து, அதுக்கு முன்னாடி Modi யை வந்து யாருக்குமே தெரியாது.
ரெண்டாயிரத்தி ஒன்னோ ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்த பூகம்பம்னு நினைக்கிறேன், பூஜின்னு ஒரு இடத்துல. அப்போ வந்து நான் ஒரு தொலைக்காட்சியில பணி வேலையில இருந்தேன். அப்போ அந்த பூஜ் நிவாரண நிதி அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு பெரிய ஒரு பத்து நாள் சென்னை நகரம் முழுவதும் அந்த தொலைக்காட்சியின் சார்பாக உண்டியல் குலுக்கி ஐம்பது லட்சம் வசூல் பண்ணோம். அப்புறம் அந்த தொலைக்காட்சி நிறுவனம் மேலும் ஒரு ஐம்பது லட்சம் போட்டு அவங்க கம்பெனியோட பணத்தை போட்டு சென்னை மெரினால வந்து அப்போ சீரணி அரங்கம் இருந்ததுன்னு நினைக்கிறேன், சரியா
இருந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகுதான் சீரணி அரங்கத்தை ஜெயலலிதா தூக்குறாங்க.
சீரணி அரங்கத்துக்கு பக்கத்துல தான் போட்டு தலைவர் கலைஞர் தான் தலைமையில ஒரு பெரிய மேடை நிகழ்ச்சி நடத்தி அந்த நிதியெல்லாம் ஒப்படைச்சு அதுக்கப்புறம் அது போய் சேர்ந்ததுன்ற விஷயம்லாம் இருக்கு. அதை அதுதான் வந்து Modi க்கு அடித்த லக்கு. அந்த நேரத்தில் வந்து அவ பூகம்பம் வந்தால் முதலமைச்சர் என்னையா பண்ண முடியும், அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு எல்லாம்
இல்ல, அதை வந்து யாரும் சரியா நிர்வாகம் பண்ணல. Modi வந்த பிறகுதான் அந்த பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி
என்ன பண்ணிட்டாரு, பூகம்பம் வந்தால் நிலத்தை இறுக்கி பிடிச்சி பாரா என்ன? இது யாரா இருந்தாலும் ஒரே விஷயத்தை தான் பேசணும். இயற்கை பேரிடர்ன்றது இயற்கையாக நடக்கிறது. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன, அந்த பேரிடரில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மீண்டு வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் மட்டும்தான் கேள்வி. இங்க உடனே ஐயையோ அப்ப அது வந்துருச்சு, வந்ததுனால இருக்கிற முதலமைச்சரை வீட்டுக்கு போக சொல்லு அப்படிங்கிறதே பொதுவா பேசக்கூடிய ஒரு பேச்சாவே இருக்கு. அப்படி பேசிதான் Modi உள்ள வர்றாரு. Modi அண்ட் Amit shah அண்ட் கோ எல்லாம் வராங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா adani லாம் ஒரு பெரிய பணக்காரர்லாம் சொல்ல முடியாது, சில நூறு கோடிகள் மட்டுமே. நான் சரியா சொல்ல போனால் ஒரு இரநூறு கோடி தான் அவரோட டோட்டல் நெட்வொர்த்து. அங்கேருந்து இந்த இருபத்தி நான்கு ஆண்டுகள்ல இந்தியா நாசமா போனதுக்கு காரணமே அந்த அதுக்கு பிறகு வந்த அந்த Godhra சம்பவம் தான். என்னன்னா அந்த அயோத்தி கரசேவை கரசேவைன்னாங்கல்ல, அந்த கரசேவைக்கு போயிட்டு அந்த குரூப் அங்கே அயோத்தியாலேருந்து வாரணாசி வந்து வாரணாசியிலேருந்து ட்ரெயினை பிடிச்சி வராங்க. அதுதான் அந்த sabarmati express. அந்த ட்ரெயின் வந்து காசியிலேருந்து குஜராத் அகமதாபாத் வர போகக்கூடிய ஒரே ட்ரெயின், ஸ்ட்ரெயிட்டாக நேராக வரக்கூடிய ட்ரெயின். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் என்னவோ ஆகும்னு சொல்லுவாங்க ட்ராவல் டைமே. நீங்கள் வட இந்தியாவுக்கெல்லாம் போனீங்கனாலே நாள் கணக்கு தான் ட்ரெயின் ட்ராவல்லாம். அதனால தான் ஹிந்தி படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நடுவில் எழுந்திரிச்சு குளிப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்கன்ற மாதிரிலாம் காட்டுவாங்க. டான்ஸ் எல்லாம் ஆட முடியாது, அது வண்டி போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி அது ஒரு நாள் ஒன்றரை நாள் அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து ராஜதானி இப்போ இது டெல்லி போனீங்கன்னா ரெண்டு ட்ரெயின் இருக்குது, ஜிடி எக்ஸ்பிரஸ்னு ஒன்று, ராஜதானின்னு ஒன்று. ராஜதானி கொஞ்சம் பணக்காரர்களுக்கான ட்ரெயின், ஜிடி எக்ஸ்பிரஸ் பொதுமக்களுக்கான ட்ரெயின். இந்த ஜிடி எக்ஸ்பிரஸ் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். அதாவது ரெண்டு ராத்திரி ரெண்டு பகல் ஆகும் போய் சேர்றதுக்கு. முழுசா ரெண்டு நாள் ட்ரெயின்லேயே தான் நீங்கள் போய் ஆகணும். அது இது ராஜதானின்னா முப்பத்தாறு மணி நேரத்தில் போகும். அது இதை விட ஃபாஸ்ட்டு, ஒன்றரை நாளில் போயிடும். சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு டிக்கெட்டுக்குள்ளேயே வந்துடும். சரி, அதை விடுங்க, நம்ம எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இந்த லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயினில் வரும்போது வட இந்தியர்களுக்கு ஒரு சின்ன விஷயம் இருக்குது. என்னன்னா, இந்த உயர் சாதின்னு சொல்லக்கூடிய சாதிக்காரன் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்க வெளியே எங்கேயும் சாப்பிட மாட்டாங்க. இது எதுக்காக இந்த எக்ஸ்பிளனேஷன் நாள் கணக்காக ஆகும்னு சொன்னதுக்கு இதுதான். வெளியே இருந்து சாப்பிட மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, கிளம்பும் போதே சமைச்சு எடுத்துட்டு வந்துடுவாங்க. நல்ல டின்னு, ஒரு நம்ம பிஸ்கட் டின்லாம் சொல்லுவோமே, அது மாதிரி அந்த டின்னு ஃபுல்லாக சப்பாத்தி சுட்டு எடுத்துட்டு வந்துடுவாங்க. ப்ளஸ் வந்து அங்கங்கே இந்த ப பருப்பு கிருப்பு எதையாவது பண்ணி எதில் வச்சு பண்ணுவாங்க, ட்ரெயின்குள்ளே வச்சே பண்ணுவாங்க.
ட்ரெயினுக்குள்ள எப்படி சமைக்கிறாங்க?
அவனுங்களுக்காக தான் அந்த நீங்கள் பார்ப்பீங்க, நம்ம ட்ரெயின்ல எல்லாம் அந்த போர்டு வச்சிருப்பாங்க, ஆக் நகி நோ ஃபயர் அப்படின்லாம் போட்டு ஸ்டவ் படம்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. எதுக்குன்னா இவங்களுக்காக தான். இவங்க அந்த சாதி வெறி, இந்த எந்த கடையில எந்த சாதிக்காரன் சமைக்கிறாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லி இவங்களே ட்ரெயினுக்குள்ளேயே சமைக்கிறது.
என்ன சாதிக்காரன் சமைச்சானோ, யார் கைப்பட்டுச்சோ. நிறைய பேர் லட்டுவே சாப்பிடுறது இல்லைன்றாங்க. திருப்பதி லட்டுவே சாப்பிடுறது இல்லை, தொடர்றதே இல்லை, யார் கைப்பட்டு வருதோ.
ஆமா, திருப்பதி லட்டே சாப்பிட்றது இல்லைன்ட்டாங்க. ஐயங்கார் கைப்பட்டு தான் வருது. இந்த மாதிரி உள்ள அந்த குமுட்டி அடுப்புன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. இப்படி ஒரு சட்டி மாதிரி இருக்கும், கீழே ஒரு சின்ன இதுல ஒரு காத்து போற மாதிரி கேப் இருக்கும். கறியை போட்டு கொளுத்தி விட்டீங்கன்னா அந்த கறி கங்காவே நிற்கும். அப்படியே கீழே இருந்து வர லேசான காத்துல கங்கு கங்கு மாதிரி அப்படியே நிற்கும். அது மேலே தூக்கி வச்சிங்கன்னா பால்லாம் வந்து சுண்டை காய்ச்சறதுக்கெல்லாம் அதில் தான் போடுவாங்க. அந்த மாதிரி அடுப்பு வச்சிருப்பாங்க. இல்லைன்னா இந்த பப்பு ஸ்டவ் மாதிரி எடுத்துட்டு போவாங்க. அதை வச்சு சமைக்கிறது. ட்ரெயின்குள்ளே சமைக்கக்கூடாது, நெருப்பு வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ கட்டுப்பாடு இருந்தாலும் இந்த லூசுங்க அப்படி தான் வரும். இந்த கரசேவை வந்த குரூப் அது மாதிரி தான் எதையோ எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. கோத்ரால வந்து வண்டி நிற்கும் போது ஒன்றும் இல்லை, வண்டி கிளம்பும் போது அந்த பிளாட்ஃபார்மை கிராஸ் ஆகக்கூடிய நேரங்களில் எரிய ஆரம்பிச்சிருச்சு ட்ரெயின். எஸ் சிக்ஸ்ன்ற கோச்சு தான் தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிக்குது. உடனே என்ன ஆகுதுன்னா, காவல்துறையில் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து சில இஸ்லாமியர்கள் தான் அங்கே வந்து கலாட்டா பண்ணாங்க.
கேஸே அதானே. இப்போ அதில் நாற்பது பேர் வந்து குற்றவாளிகள்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க.
அறிவிக்கப்பட்டு
பதினோரு பேருக்கு வந்து மரண தண்டனை அறிவிக்கப்பட்டு ரத்து செய்யப்பட்டிருக்குது. ஸோ அப்போ அப்போ குற்றம் நடக்காம அதை பேச மாட்டாங்க இல்லையா?
இல்லை, அது ட்ரெயினை பற்றி நிறைய தெரியாத லூசுங்க பேசுறது. நாம நிறைய பேர் ட்ரெயினை பார்த்தது எங்கே பார்க்கறதுன்னா பிளாட்ஃபார்மில் தான் நம்ம பார்ப்போம். அந்த காவல்துறை அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, நாற்பது லிட்டரு பெட்ரோலோ கெரசினோ ஏதாவது கொண்டாந்து ஜ ஜன்னல் வழியாக ஊற்றி
ஆமா, மண்ணெண்ணையை கொண்டு வந்து முன்னாடி முந்தின நாளே முந்தின நாளே எடுத்துக்கொண்டு சேகரிச்சு வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே எடுத்து போய் அந்த ட்ரெயின் வந்து பிளாட்ஃபார்ம் தாண்டின பிறகு அவங்க கீழே இருந்து உள்ள ஊத்துனாங்க, ஜன்னல் வழியா ஊத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஒரு லோக்கல் எலக்ட்ரிக் ட்ரெயின் போகுது, அதாவது கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கும், அதுவே கொஞ்சம் உயரம் ஜாஸ்தி தான். ஏன்னா அந்த சேசிஸே வந்து அவ்வளோ ஹைட்டாக இருக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி உயரத்துக்கு இருக்கும் அந்த ஸ்ப்ரிங் மட்டும். அதுக்கு அப்புறம் கீழே வந்து உங்களுக்கு வீலு எல்லாமே இருக்கு. இதுல எங்க இருந்து ஜன்னல் வழியா ஊத்துறது,
நாற்பது லிட்டரு கேனை தூக்கி.
அதை நாற்பது லிட்டர் கேனை வேற எப்படி தூக்குறது? கேட்கறவன் கேனையினா இருந்தா என்ன வேணா சொல்றதுன்ற மாதிரி இவனுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. பிளாட்ஃபார்ம் விட்டு ட்ரெயின் வெளியே வந்தாச்சுன்னா நீங்க ட்ரெயின்ல ஏறவே முடியாது முதல்ல.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்கல்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து முஸ்லீம்கள் வந்து அங்க இந்துக்களுக்கு இதெல்லாம் முழக்கம் போட்டாங்க சொல்றாங்க.
அதெல்லாம் சும்மா இவங்களா சொல்றதுங்க. ட்ரெயினை வந்து எரிஞ்சது வந்து இவங்க உள்ள இந்த வச்சிருந்த அடுப்புல தான் எரிஞ்சிருக்கும், அதுதான்.
இல்ல, லாலு பிரசாத் யாதவோடைய ரிப்போர்ட் அதான் சொல்லுது. ஆனா குஜராத் ரிப்போர்ட் அப்படி சொல்லலையே.
ஆனா எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இந்த ரெண்டு வேர்ஷனும் தாண்டி, அதாவது போலீஸ் வேர்ஷன் வந்து இப்படி நடக்கவே முடியாத ஒரு விஷயத்த நடந்ததா போலீஸோட வேர்ஷன் சொல்லுது. அதுலதான் நாற்பது பேர் தண்டிக்கப்பட்டாங்க.
லாலு பிரசாத் யாதவ் அதுக்கு தனியா இன்னொரு கமிட்டி அமைச்சு என்கொயரி பண்றாங்க. பண்ணி அவரோட ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, உள்ளே இருந்து தான் தீ பிடிச்சிருச்சு, ஏன்னா வெளியே இருக்க பெயிண்ட் கூட பல இடங்கள்ல கருகாம தான் இருக்கு,
ஆமா, போட்டோல அப்படிதான் இருக்குது. தீ உள்ள இருந்து வெளியே வரும்போது கூட அந்த வெளியே உள்ள அந்த ரெட்டுங்கிறது ரெட்டு பெயிண்ட் அப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு மூணாவதா ஒரு சந்தேகம் இருக்கு, மூணாவதா ஒரு வேர்ஷன் இருக்குமோ அப்படின்னு. இவங்களே கொளுத்தி விட்டுருப்பாங்களோ யார் ஆளை செட் பண்ணி, கரசேவர்கள் செத்து போயிட்டாங்க அப்படின்னு கலவரம் பண்றதுக்காகவே இவங்களே கொளுத்தி இருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். எதனால அப்படின்னா, இந்த ட்ரெ ட்ரெயின் Godhra ஸ்டேஷன்ல எரிஞ்ச ஒரு மணி நேரத்தில் குஜராத் முழுவதும் சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு இடங்கள்ல வாள், ஈட்டி, திரிசூலம்,
இல்ல, தங்கள் ஆட்களையே அவங்க எப்படி கொளுத்திருப்பாங்க? நீ நீ சொல்றது புரியுது. ஒரு மணி நேரத்துல வந்து விஸ்வ இந்து பரிஷத்து பஜ்ரங் தள் எல்லாம் ஆர்கனைஸ்ட் ஆனாங்க. நாற்பதாயிரத்துக்கு மேல வந்து ஆயுதங்களோட போனாங்க.
அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள எப்படி நியூஸ் பரவுச்சு? அதுதானே கேள்வியே. அங்க கேட்கிற கேள்வியை நல்லா யோசிச்சிங்க. இந்த சம்பவம் நடந்த காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு வச்சுக்கிங்க, அப்பெல்லாம் மொபைல் ஃபோன் வந்து காஸ்ட்லியான அஃபேர். அப்போ வந்து சீப்பெல்லாம் கிடையாது மொபைல் ஃபோன். இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப் அதுலலாம் பரவச்சு தட்டின உடனே ஒன் ஹவர்ல எல்லாருக்கும் போயிடுச்சுன்னா சொல்ல முடியாது. அப்போ வந்து டச் ஸ்க்ரீனே கிடையாது. அப்புறம் எங்க வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இப்போ லொட்டு லொசுக்கு புட்டு போடலாங்கன்னு கே கேட்கறதுக்கு. அப்போ இப்போ இருக்கிற அப்ளிகேஷன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டாங்க, Godhra ல இது மாதிரி முஸ்லீம் ட்ரெயின் ஏறிச்சிட்டான் அப்படின்னு போட்டதுனால பரவிடுச்சுன்னு சொல்றதுக்கு. அப்போ அவங்க கணக்கு என்னன்னா ரொம்ப சிம்பிள். Godhra ட்ரெயின் இத்தனை மணிக்கு வரும், அந்த ட்ரெயினை கொளுத்துறது, கொளுத்துற ஒரு மணி நேரத்தில் எல்லா இடத்துலையும் கலவரத்துக்கு ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு தான் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஒரு மாநிலம் முழுவதும் எப்படி வன்முறை வெடிக்கும்?
சொல்றது என்னன்னா, முதல்ல அகமதாபாத்ல ஆரம்பிச்சது, அப்புறம் கலவரம் மெல்ல மெல்ல பிற பகுதிகளுக்கு பரவி பிற மாநில பரவி.
மெல்ல மெல்லலாம் ப பரவாயில்ல, அது ஒரு ஒரு மணி நேரத்துல மொத்த மாநிலத்திலையும் கலவரம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, காவல்துறை அந்த கலவரம் தொடங்கிய அந்த ட்ரெயின் எரிஞ்ச நாள்ல இருந்து மூணு நாளைக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ராணுவம் வரல, துணை ராணுவம் வரல, காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
காவல்துறை நடவடிக்கை எடுக்கிற முயற்சியில தீவிரமா இருந்த காரணத்தினால துணை ராணுவம் வரல, லேட் ஆச்சுன்னு சொல்றாங்க.
அவங்களாம் சொல்லிக்கிறாங்க, இவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையே. அந்த கலவரத்துல பாதிக்கப்பட்டது தானே bilkis bano. பதினோரு பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்க, மூணு பெண்களை. bilkis bano, அவங்க அம்மா, இன்னொரு பெண் bilkis bano. அந்த பொண்ணோட அந்த குழந்தைய தூக்கி தரைய, அதாவது என்ன சொல்றது, துணி துவைக்கிற மாதிரி காலை பிடிச்சி தூக்கி தரையில அடிச்சிருக்காங்க. bilkis பானுவே செத்துட்டான்னு நினைச்சிட்டு விட்டு போயிட்டாங்க.
ரொம்ப நிறைய ப்ளீடிங் ஆனதுனால விட்டு போனதா சொல்றாங்க.
அதான் அவங்க அம்மா செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சது, இந்த அந்த பொண்ணும் செத்துடுச்சுன்னு தெரிஞ்சிச்சு. bilkis bano செத்து போயிட்டான்னு நினைச்சுதான் விட்டுட்டு போயிட்டாங்க. தெரிஞ்சுதான் கொண்டுட்டு போயிருப்பாங்க. அந்த சம்பவமே வெளியே தெரிஞ்சிருக்காது. மொத்த கலவரத்துல செத்தவங்களோட லிஸ்ட்ல போயிருக்கும். அப்போ தெரிஞ்ச ஒரு bilkis பானுனா அப்ப குஜராத்தில் எத்தனை இஸ்லாமிய பெண்கள், எவ்வளவு பேர் செத்தாங்க, எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டு அதன் மூலமாக இந்துக்களின் காவலன் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கினதுதான் Modi.
அது ஒரு கலவரம் நடந்தது உண்மை. ஆனா அதுக்கு ஏன் நீங்க Modi யை குற்றவாளியா நீங்க நிறுத்துறீங்க? Modi ஆட்சியில இப்படி நடந்துச்சுன்றதுனாலே நீ Modi தான் குற்றவாளின்னு சொல்லிடுவீங்களா?
எங்க முதலமைச்சரோட கண்ட்ரோல்ல தானேங்க காவல்துறை இருக்கு. அப்ப காவல்துறை செயல்படாம இருந்ததுக்கு காரணம் யாரு? அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், அரை நாள்னா கூட பரவாயில்ல, இல்ல ஒரு நாள்னா கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். மூணு நாள் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே. அவுத்து விட்ட ரவுடிங்க மாதிரி தானே தெரு தெருவா இவனுக்கு சுத்திட்டு இருந்தாங்க. ஜெய் பஜ்ரங்பலி, ஜெய் பஜ்ரங்பலி, ஜெய் ஸ்ரீராம்னு கத்திக்கிட்டே தானே ஒவ்வொரு தெரு தெருவா ஓடுறாங்க, தெரு தெருவா வெட்டுறாங்க. bilkis bano சொன்னதே அதானே சொல்லுச்சு. முகத்தை பார்த்தப்ப எனக்கே அதிர்ச்சியா இருந்தது. நேத்து காலையில பார்த்தப்ப நல்லா இருக்கியா மகளே, ஜீத்தரகோ பேட்டி அப்படின்னு சொன்னவரு இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு?
எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்றாங்க. எல்லாமே
இல்ல, அதைத்தான் சொல்ற, அந்த அம்மா சொன்ன வார்த்தையிலே சொல்றேன். முந்தின நாள், அதாவது இந்த bilkis bano நடக்கிறது ராத்திரில. bilkis bano என்ன சொல்றாங்க, இன்னைக்கு காலையில என்னை பார்க்கும்போது ஜீத்தே ரகோ பேட்டி, பல்லாண்டு வாழ்க்கை மகளே அப்படின்னு சொன்ன அதே பார்ப்பனர் தான் வந்து என்ன பண்ண பண்ணாரு.
பதினோரு பேருமே பார்ப்பனர்கள் தானா?
ஆமா, எல்லாருமே பார்ப்பனர். குஜராத்ல விசாரிச்சா நேர்மையான விசாரணையாக இருக்காதுன்னு மகாராஷ்டிராவுக்கு கே கேஸை மாத்தி பாம்பே ஹைகோர்ட்ல வச்சு விசாரிக்கிறாங்க. அகமதாபாத் ஹைகோர்ட்ல விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு விசாரிச்சு தன லைஃப் சென்டென்ஸ்னு கொடுத்துருக்காங்க. லைஃப் சென்டென்ஸ்னா லைஃப் ஃபுல்லாக தான் சென்டென்ஸ். பதினாலு வருஷம்னு இவங்களா முடிவு பண்ணிக்கிறாங்க சினிமா பார்த்து சினிமா பார்த்து. பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் வந்து ரெமிஷன் கேட்கலாம். ரெமிஷன்னா நான் பதினாலு வருஷம் இருந்திருக்கேன், அதில் வந்து சனி ஞாயிறு வந்திருக்கு, லீவு நாள்லாம் வந்திருக்கு, அது அந்த நாட்களெல்லாம் கணக்கில் எடுங்க, அப்புறம் என்னுடைய நன்னடத்தையெல்லாம் பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லி கே அப்ளிகேஷன் கொடுக்கலாம். பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் அப்ளிகேஷன் கொடுக்கலாம். இங்கே கரெக்டாக பதினாலு வருஷம் முடிஞ்ச உடனே அப்ளிகேஷன் கொடுத்த உடனே அப்படியே எல்லாரையும் வெளியே விட்டாங்க.
இல்ல, அவங்க சொன்னது என்னன்னா, இப்ப நீதிமன்றம் வந்து என்ன சொல்லுதுன்னா, இது வழக்கு குஜராத்தில் உள்ள வழக்கு, குஜராத் அரசு தான் அதுல முடிவெடுக்கணும். நாங்க
அது எப்படிங்க நீங்கள் முடிவு எடுப்பீங்க? நான் ஒன்று கேட்குறேன், இப்போ ஜெயலலிதாவுக்கு வந்து கர்நாடகா கோர்ட்டில் முதல்ல சிறை தண்டனை கொடுத்தாங்க. அப்போ வேணும்னா ஜெயலலிதா இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த கேஸை கொண்டு வந்து இங்கே வச்சு விடுதலை வாங்கிட முடியுமா? அங்கேயும் கர்நாடக உயர்நீதிமன்றத்துக்கு தானே போனாங்க. எதுக்காக ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னா இந்த மாநிலத்துல விசாரிச்சா விசாரணை நேர்மையா இருக்காது அப்படின்றது தான் வேற மாநிலத்துக்கு கொண்டு போறாங்க. அப்ப உய பாம்பே உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை கேன்சல் பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும்தான் உரிமை உண்டே தவிர பக்கத்துல இருக்கிற இன்னொரு ஸ்டேட்டோட உயர் நீதிமன்றத்துக்கு உரிமை கிடையாது. இவங்க எங்களுக்கு அப்ளிகேஷன் எங்க கிட்ட தான் வந்தது அப்படின்ட்டாங்க. அப்ளிகேஷன் அங்க வந்துடக்கூடாது, அப்ளிகேஷன் பாம்பேக்கு தான் போயிருக்கணும். ஏன்னா பாம் ஏன்னா இப்போ வந்து ஒன்றும் இல்லைங்க, பஞ்சாப்ல ஒருத்தனை அரெஸ்ட் பண்றாங்க, அம்ரித் பால் சிங்னு ஒருத்தனை. அவனை கொண்டு போய் எங்க அரெஸ்ட் ஜெயிலில் வைக்கிறாங்க? ஜார்க்கண்ட்ல வைக்கிறாங்க.
ஏன்னா பஞ்சாப் நீதிமன்றத்தில் வந்து விசாரிச்சா சரியா வராது, அங்க ஏதாவது ஒருதலை பட்சமா தீர்ப்பு வந்துரும்னு சொல்லிட்டு அவனை பஞ்சாபுக்கு கொண்டு போய் அங்க இருக்க நீதிமன்றத்துல ஒப்படைச்சு இவன் தேச துரோக செயலில் ஈடுபட்டிருக்கான் அப்படின்னு அங்க உள்ள நீதிமன்றத்துல விசாரிச்சு அங்க உள்ள ஜெயில போடுறாங்க. ஏன்னா லோக்கல்ல வந்து அவனுக்கு ஆதரவா கலவரம் பண்றாங்க அப்படின்னு. அப்போ ஜார்க்கண்ட்ல இருக்கிற நீதிமன்றத்துல கொடுத்த தீர்ப்பை வந்து பஞ்சாப்ல இருக்கிற நீதிமன்றம் கேன்சல் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இவங்க அகமதாபாத்ல வச்சு கேன்சல் பண்ணி விட்டாங்க. இப்படி இவ்வளோ கதை அடிச்சு இவ்வளோ குழப்படி பண்ணி இதைத்தான் குஜராத் மாடல் அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க.
குஜராத் மாடல்ங்கிறது வளர்ச்சி மாடல் தானே.
இல்ல, அது பேப்பர்ல போட்ட அட்வர்டைஸ்மெண்ட். சைனால இருக்க போட்டோ எல்லாம் எடுத்து கொண்டாந்து இங்கதான் அதே மாதிரி இருக்கு அப்படின்னு இவங்க வாட்ஸ்அப்ல பரப்பி விட்டது. அதை வச்சுதான் ஜி வந்து அதுக்கப்புறம் ஜெயிச்சு வர்றது உள்ள ரெண்டாயிரத்தி பதினாலுல. ஸோ அந்த ஒரு பத்தாண்டு கால டிராவல், இந்த பத்து ஆண்டுகளும் குஜராத்தில் என்னெல்லாம் மத கலவரங்கள் நடந்ததுன்னு தனியா ஒரு சர்வே எடுக்க சொல்லணும்.
குஜராத்துங்கிறது எங்களுக்கு சோதனை சாலை, பரிசோதனை செய்து நாங்கள் வெற்றி அடைந்த இடம், நாடு முழுக்க இதை செய்வோம் அப்படின்றது அந்த வளர்ச்சியை தானே சொல்றாங்க.
வளர்ச்சியை சொல்லலை. கலவரம் பண்ணா ஆட்சியை பிடிக்க முடியுமா? கட்சியை உடைச்சா ஆட்சியை பிடிக்க முடியுமா? அப்படிங்கிற சோதனை சாலை அது. அண்ணாமலையே தொடர்ந்து என்ன பேசிட்டு இருக்காரு? ஏதாவது கலவரத்தை உருவாக்குற மாதிரி தானே பேச ட்ரை பண்றாரு. கலவரம் வந்தா இந்த படத்துல நம்ம Modi மாதிரியே இருக்கக்கூடிய அமாவாசையோட படம் இருக்கு, அமைதிப்படை, அதில் கூட சொல்றாருல்ல, ஓ சண்டை போட்டா பழசெல்லாம் மறந்துடுவீங்களா? அதுதான் அதான் சிம்பிள் ஃபார்முலா.
கலவரம் நடக்குது, Modi ஆட்சியில் இருக்கிறார், அவர் தான் பொறுப்பு. ஆனால் இதை ஒட்டி நாடு முழுக்க Modi க்கு எதிரான ஒரு வன்மம் உருவாக்கப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. இந்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பிஜேபி பெரிய அளவுல தோக்குறதுக்கும் அந்த குஜராத் கலவரம் காரணம்னு சொல்றாங்க. உலகம் முழுக்கவே Modi வந்து பயணம் செய்வதற்கு தடை, வந்து பாஸ்போர்ட் கிடையாதுன்னு சொல்லி அவங்களை தடை செஞ்சு வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து அவர் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பெரிய நெருக்கடிக்குள்ளதான் இருந்தாரு அவர்.
நெருக்கடிக்குள்ள அவர் இருக்கலைங்க. அவர் வந்து he is இந்த மேக்கிங் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட். அவர் வந்து இந்த மேக்கிங் ஆஃப் the union கவர்மெண்டோட பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு உண்டான வேலைகளை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார்.
vibrant gujarat அப்படின்றது எல்லாமே வளர்ச்சிக்கான வேலைகள்.
ஏங்க அதை நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் குஷியா தெரியுங்க. அதை வந்து vibrant gujarat வைப்ரண்ட் முதல்ல Modi எப்படி குஜராத்ல ஃபேமஸ் ஆனாரு? Godhra கலவரத்துக்கு அப்புறம் தான் ஃபேமஸ் ஆகுறாரு. ஏன்னா இந்த கலவரத்தில் ஈடுபட்ட இந்துக்கள் மீது பெருசா எந்த நடவடிக்கையும் எடுக்கல, இவர் நமக்கான ஆளு அப்படின்னு குஜராத் மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பது இல்லைன்னா ஒன்பதோட கடைசி அப்போ பாம்பேல நான் ஒரு வேலையா போயிருக்கிறேன். இன்னொரு பையன் வந்து அதே கம்பெனியில இருக்க இன்னொரு பையன் குஜராத்ல உள்ள பையன் அங்கே வந்திருக்கான். அப்போ என்கிட்ட சொல்றான், I am proud to say I am from Modi's land அப்படின்னா. நான் Modi யின் தேசத்திலிருந்து வருகிறேன்னு சொல்றதுக்கு பெருமையா இருக்கு எனக்கு அப்படின்னா. இல்லப்பா, காந்தியோட தேசத்துல இருந்து வந்திருக்கேன்னு உனக்கு பெருமையா இல்லையான்னு. இல்ல, அதை விட இதான் எனக்கு பெருமையா இருக்குன்னு சொன்னான். ரொம்ப தெளிவா சொல்றேன் இந்த வார்த்தையை. நான் இப்போ வந்து ஒரு பதிப்பகத்துல பப்ளிகேஷன்ல வேலை பார்க்குறேன், ஒரு பத்திரிகையில. பத்திரிகையோட பப்ளிகேஷன் ஹெட் ஆஃபீஸ் டெல்லி. நான் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த நாலு ஸ்டேட்டுக்கும் சேர்த்து நான் ரீஜனல் மேனேஜர்.
சரிங்களா? அந்த பையன் அந்த ஸ்டேட்ல வேலை பார்க்குற பையன் குஜராத்ல. வேற ஒரு மீட்டிங்காக பாம்பேல சந்திக்கிறோம். சந்திக்கிறப்ப அவன் அப்படிதான் சொல்றான், I am proud to be proud to say I am from Modi's land அப்படின்றான். அப்ப அந்த கலவரத்துல இருந்து தான் அந்த பேர் வந்து பரப்பப்படுகிறது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் குஜராத் தான் காந்தி பிறந்த ஊருன்னு தான் தெரியும். சபர்மதி எக்ஸ்பிரஸ்னா சபர்மதினா காந்தியோட ஆசிரமம்.
அவர் அவர் பேர்ல தான் அது வச்சது.
நான் சொல்றது யாரை சொல்றேன்? ஒரு பத்திரிகையில வேலை பார்க்கக்கூடிய இன்னொரு நபர். அவன் யாரும் கிராமத்தாலாம் இல்லை,
படிச்சவன் தான் பத்திரிகை வேலை செய்யக்கூடியவன் தான் நாலு பேர்.
பத்திரிகையில வந்து ஒரு ஒரு மேனேஜர். அப்போ ஒரு மேனேஜர் பதவிக்கு வந்த ஒருத்தன், ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு நபர், நான் Modi யின் நாட்டிலிருந்து வருகிறேன் என்று சொல்வது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது, பெருமிதமாக இருக்குதுன்னு சொல்றான்னா, அப்ப அந்த பத்து ஆண்டுகள் என்ன பண்ணி வச்சிருக்காங்க குஜராத்ல? Modi தான் இந்துக்களின் காவலன். எப்படி இந்துக்களின் காவலன்? இஸ்லாமியர்களை வெட்டினா Modi அரெஸ்ட் பண்ண மாட்டாரு அப்படின்ற விஷயத்த தான் மனசுல பதிய வச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை தான் இங்க பரப்ப ட்ரை பண்றாங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல அது வேகாது, ஆனா சாதி வேகும்.
சரி, இப்ப இந்த படம் வருது இல்லையா, பெரிய அளவுல பேசப்படலை, யாரும் அதை பத்தி விவாதிக்கல, கண்டனங்கள் வரல, எதிர்ப்புகள் வரல, Modi ப்ரொமோஷன் பண்றார் அப்படியும் கூட பெருசா விவாதிக்கப்படலை. இப்ப காஷ்மீர் ஃபைல்ஸ் விவாதிக்கப்பட்டுச்சு, கேரளா ஸ்டோரிஸ் விவாதிக்கப்பட்டுச்சு, இது ஏன் கண்டுகொள்ளப்படாமலே போகுது?
இதுதான் சொல்றேன், ஒரு மாதிரி சங்கி டைப்பா தான் இருக்கும் படம். படம் படம் வந்து ஓடிடியில வந்தால் தான் பார்க்க முடியும். இதெல்லாம் போய் தேட்டர்ல எல்லாம் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவ்வளோக்கெல்லாம் ஒர்த் இல்லை. ஏன் ஒர்த் இல்லைன்னு சொல்றேன்னா, Modi பாராட்டிட்டாருன்னா அப்புறம் நம்ம அதை பத்தி அதை பார்க்கணும்னு அவசியமே இல்லை. பிபிசியில அவ்வளோ தெளிவாக ரிப்போர்ட் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆவ பிபிசியோட ஆவணப்படம் சொல்றதே என்னன்னா, Modi யின் அரசாங்கம் சொல்லித்தான் மூன்று நாட்கள் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
ம் ஹரேன் பாண்டியா கூட அதை வந்து சொன்னார்.
ஆமா, அதுக்கப்புறம் அப்புறம் அதுக்கப்புறம் அவரை போட்டு தள்ளிட்டாங்க.
அவருடைய அவருடைய அமைச்சரவையில இருந்தார். யாரோ சமூக விரோதிகள் கொண்டுட்டாங்கன்னு தான் சொன்னாங்க.
அவர் வந்து Amit shah வோட பழைய ஃப்ரெண்டு.
சராபுதீன் ஷேக்
ஆமா, அப்புறம் அவரையும் கொண்டுட்டாங்க.
சராபுதீன் ஷேக் வந்து Modi யை கொல்வதற்கு பாகிஸ்தான் அனுப்பிய ஒரு கைகூலி திறமை அப்படித்தானே சொல்றாங்க.
அவரு சொல்லுவார், இப்ப அவங்க மனைவி தானே சொல்லிட்டு இருக்காங்க, என் கணவரை கொன்று விட்டது குஜராத் அரசாங்கம்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
சரி, இதை விசாரிக்கலான்னு ஒரு நீதிமன்றத்துல போட்டாங்கன்னா அந்த நீதிபதி லோயா வந்து திடீர்னு ஆக்சிடென்ட்ல செத்து போறாரு.
அது சாலை விபத்துல இறந்துட்டாரு.
அவருக்கு மட்டும் சாலை விபத்து ஏற்பட்டுச்சு. இந்தியாவில எத்தனையோ ஆயிரக்கணக்கான நீதிபதிகள் இருக்காங்க. கீழமை நீதிபதியில நீதிமன்றத்தில இருந்து உயர் நீதிமன்றம் வர, உச்ச நீதிமன்றம் வர எடுத்தீங்கன்னா லட்சக்கணக்கான நீதிபதிகள் இருக்கலாம். அதுல இந்த இவர் ஒருத்தர் தானே சாலை விபத்துல இறந்து போறாரு. அப்ப அந்த கேள்வி மட்டும்தான் நம்ம, இது பேரு அனமாலி அப்படிம்பாங்க. அனமாலினா அதாவது காஃபில வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வகை இருக்கு ஒரு காஃபி. அந்த காஃபியோட பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை.
அதுக்கு அந்த காஃபி மட்டும் ரொம்ப பீபரி காஃபி அப்படிம்பாங்க. அந்த பீபரி காஃபி மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஃபிலே ஒரு அனாமலி என்னன்னா அந்த பீன்ஸ் ஸ்பாட்ல எடுத்தீங்கன்னா ரெண்டு விதை இருக்கும். மற்றபடி எல்லா இடத்துலையும் விளையக்கூடிய காஃபிலாம் வந்து ஒரு விதை தான் இருக்கும். இது மட்டும் ரெண்டு இருக்குன்றதுனா அனமோலிம்பாங்க. அப்போ இத்தனை லட்சம் நீதிபதிகள் இருக்கும்போது அவர் ஒருத்தர் மட்டும் சா சாலை விபத்துல சாகிறாருன்னா நம்ம ஊர்ல சொல்றோமே, காவல்துறையில போனா சவுக்கு சங்கர் மட்டும் பாத்ரூம்ல வலிக்கி விழுந்தாருன்னு. அது மாதிரிதான் நம்ம பார்க்கணும். நம்ம கேள்வியை தான் மக்கள் மத்தியில வைக்கிறோம், மக்கள் யோசிக்கட்டும்.
சபர்மதி ரிப்போர்ட் அப்படின்றது உண்மையை வெளிக்கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி Modi சொல்லியிருக்கிறார். ஆனால் உண்மையை மூடி மறைத்து வந்திருக்கிறதா தான் நீங்க.
ஆமா, Modi சொல்லிட்டாருன்னா அப்ப அது வேற எப்படி இருக்க முடியும்?
ஓகே, அதை மக்கள் தான் அதை பரிசீலிக்கணும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினருடன் சந்திக்கலாம். நன்றி.